கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மீனாட்சி பாஷையில் சொன்ன போனால் அந்த தாய் கிழமையும் அஞ்சு பைசா மூஞ்சியும் மேக்கப் மூஞ்சியும் உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, நம்ம ஒரு வேலையில் இறங்கிட்டோன்னு வச்சுக்கோ, அதிலிருந்து ஃபுல்லாக முடிக்காமல் வெளியில் வரவே கூடாது. முன் வச்ச காலை பின் வைக்காதடி. என்ன பண்ணுறது, உங்கள் மகன் வந்துட்டு கோல்டு மெடல் வாங்குறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அப்படியே மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அட தாய்க்கிழவி நாசமாக போகிறதுக்கு வாழ்த்துறை எழுதிட்டு இருக்கையே அப்படின்னு தான் இருக்குது. அப்போ வந்துட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இல்லைம்மா கார்த்தி இவ்வளோ தூரம் வந்துட்டு ஸ்மெல் பண்ணி வந்துட்டான், எனக்கு என்னமோ கண்டுபிடிச்சிருவானோன்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி பார்த்துக்கலாம். இங்கே பாரு, நம்ம இப்போ வந்துட்டு யோசிக்க வேண்டிய ஒரே விஷயம், அபிராமி வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா அவ்வளோதான். வெளியில் போனவ என்னை உசுரோட இந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கவே கூடாது, பொணமாக தான் வரணும். அதுக்குண்டான வேலையை மட்டும் பாரு. அபிராமியை வந்துட்டு எப்படியாவது தீர்த்து கட்டணும், அது மட்டும்தான் உன்னோட நோக்கமாக இருக்கணுமே தவிர இதுலேருந்து வெளியில் வர போகிறேன் அப்படி இப்படின்னு எதை பற்றி யோசிக்காத, இந்த சொத்து நமக்கு முக்கியம்டி அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு தீபா வந்துடுறாங்க. தீபா வந்துட்டு ஐஸ்வர்யா பார்த்தது ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாங்க. ஐஸ்வர்யாவோட அம்மாவும் ஐயோ என்ன இது, ஒரு வேளை நம்ம பேசுனதை கேட்டிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் என்ன அப்படின்ற மாதிரி கேட்க, அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தீபா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என்னடி நம்ம பேசுனதை கேட்டிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு மேக்கப் மூஞ்சி சொல்ல, அஞ்சு பைசா மூஞ்சி சொல்லுது, அதெல்லாம் இருக்காதுமா, கேட்டிருந்தா வேணா சும்மா போவாளாக்கும், இந்நேரம் நம்ம தலைமுடியை பிடிச்சி ஆஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த இடத்துக்கு அருண் வர்றாரு. வந்ததும் என்னங்க அப்படின்னு கேட்க, இங்கே வா ஐஸ்வர்யா, நீங்களும் தான், உங்ககிட்ட நான் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வெளியில் போயிடுறேன். என்னம்மா இது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி வாடி, அபிராமி காணாம போனதை பற்றி ஏதாவது விஷயமா இருக்கும், நமக்கும் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லதான், வா அப்படி உன் புருஷன் என்னதான் சொல்கிறான்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளியில் வர்றாங்க. அந்த சமயத்தில் தீபா வந்துட்டு நைஸாக ரூமுக்குள்ளே வர்றாங்க. ஐஸ்வர்யா அக்கா வெளியில் போகிறாங்க. கையில் மொபைல் இல்லை, அப்போ கண்டிப்பாக ரூமுக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க, எப்படியாவது நம்ம தேடி கண்டுபிடிச்சி எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டு பில்லோ எல்லாமே வந்துட்டு பார்க்குறாங்க. அப்புறம் ட்ராயர் திறந்து பார்த்தா உள்ளே வந்துட்டு மொபைல் இருக்குது. வேமா அந்த மொபைலை வந்துட்டு எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆச்சரியம், என்ன இது தீபா தானா, நம்ப முடியலையே, இவளா இப்படி புலனாய்வெல்லாம் செய்கிறா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி கேரக்டர் தான் தீபா கொடுக்க மாட்டாங்களே, எப்போவுமே ஒரு மூலையில் உட்காந்து அழுகிறது, ஏதாவது ஒரு சீனில் விடுக்கு விடுக்குன்னு கையங்காலையும் ஆட்டி போய் பேசுறது, குன்றும் குன்றும் பார்த்துக்கோங்க அப்படின்னு. ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் தீபாவுக்கு புதுசாக சீன்லாம் கொடுக்கும்போது நல்லா தான் இருக்குது அப்படின்னு இருக்குது. தீபா வந்துட்டு நைஸாக அந்த மொபைல் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு அருண் ஐஸ்வர்யா அவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. என்னங்க கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்க, இந்த விஷயத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் எதுவும் தலையிடலையே, இதில் உங்கள் தலையிடல ஏதாவது இருக்குன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, என்னங்க இது எங்கள் மேலே சந்தேகப்படுறீங்களா, நாங்கள் போய் இப்படிலாம் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ், அதாவது தாய் கிழவிட்டேருந்து வந்தது தானே, தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சும்மாவை சொல்லுவாங்க, அதுலேருந்து கொஞ்சமாவது பெர்ஃபார்மன்ஸ் இவங்க பண்ண வேணாமா அப்படின்ற மாதிரி கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்க அருண் வந்துட்டு ஒரு மாதிரி டவுட்ல யோசித்துக்கிட்டு இருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருக்கு. எப்படியும் அந்த லெட்ரு விஷயத்தை வந்துட்டு கார்த்தி வீட்டில் சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்துட்டு நேற்றே நான் ஒருத்தங்க கிட்ட கமெண்ட்ல சொன்னேன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக அபிராமி கிடைக்க மாட்டாங்க, ஆனால் அந்த லெட்ரு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரியே அந்த லெட்டர் கிடைச்சிருக்கு. நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது தோணுச்சான்னு தெரியல, அம்மா காணாமல் போயிருக்காங்க, அது இந்த செகண்ட் தான் வந்துட்டு அந்த இடத்த விட்டு ஓடி போயிருக்காங்கன்னு தெரியுது.
ஒரு பையன் வந்துட்டு அம்மா மேலே உள்ள பாசத்தை எப்படியெல்லாம் வெளிப்படுத்தணும், திப்பு திப்புன்னு ஓடி போய் இந்த பக்கம் இருக்காங்களா அந்த பக்கம் இருக்காங்களா, ஐயோ புதருக்குள்ளே இருக்காங்களா அப்படின்னு சுற்றி முற்றி தேடாமல் சாயந்தர நேரம் என்னமோ மாசமாக இருக்கிறவுள்ள வாக்கிங் போன மாதிரி அப்படியே ரோட்டோரமாக சரணும் கார்த்தி வாக்கிங் போய்கிட்டு இருந்தா எப்படிங்க? அதுங்களே இந்த அபிராமியை அடிச்சு போட்டு ஆஸ்பத்திரிக்கே கொண்டு போயிட்டாங்க. இந்த டேரக்டர் ஏன் தான் இப்படி நம்மளை மொக்க பண்ணுறேன்னு நினைக்கிறாரா, இல்லைனா கார்த்தியை மொக்க பண்ணுறேன்னு நினச்சிக்கிட்டு அவர் மொக்க வாங்கிட்டு இருக்காரானே தெரியல. அஞ்சு பைசா மூஞ்சியும் மேக்கப் மூஞ்சியும் அவ்வளோ பேசுது. அதை வந்துட்டு ஹீரோ இல்லைனா ஹீரோயினி யாராவது கேட்குற மாதிரி சீன் கொண்டு வந்து பின்னாடி கூட குடும்பத்துக்கிட்ட யார்ட்டையும் இந்த உண்மையை சொல்ல வேணாம் அப்படி கூட மறைக்கிற மாதிரி கொண்டு வந்தால் கூட நல்லா தான் இருக்கும். பட் ஏன் இந்த மாதிரிலாம் கொண்டு வராமல் இன்னும் தேடுறது, தப்பிச்சு ஓடுறது, அட்மிட் பண்ணுறது, கொலை பண்ண பார்க்குறது இப்படியே இழுக்காகன்னு தெரியல. இந்த ப்ரோமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க.